டிஎன்பிஎஸ்சி போட்டித் தேர்வுகள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ இந்த குரூப் ஃபோரு வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகுமா அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்டுருக்கீங்க. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதே மாதிரி அந்த ரிசல்ட்டு டேட் வந்து நேற்று வந்து அறிவிச்சிருந்தாங்க, அதுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஸோ அடுத்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட் வெளியிடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அடுத்த மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணாவது வீக்கில் இந்த ரிசல்ட் ஆனது வெளியிடுறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்றது தகவல் கிடச்சிருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணுவாங்களா அப்படின்னு எல்லாருமே வந்து கேட்டுட்ருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வேக்கன்சி கிட்டத்தட்ட வந்து ஒரு நானூற்றி எழுபது வேக்கன்சிலேருந்து ஒரு அறநூறு வேக்கன்சிக்கு உள்ளார இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பார்டரில் இருக்கீங்க பார்த்தீங்களா, ஸோ இந்த அறுபத்தி ஒம்பது, அறுபத்தி எட்டு, அறுபத்தி ஏழு, ஸோ அந்த மார்க்குக்கெலாம் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு அறு அறநூறு வேக்கன்சின்றது ஒரு நானூறு நானூற்றம்பது வேக்கன்சி கன்ஃபார்மாக வந்து பார்த்திங்கன்னா போடுவாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ கடைசி ஆண்டு, அதாவது கடைசி ஆண்டுன்றதோட நெக்ஸ்ட் இயர் வந்து பார்த்திங்கன்னா எலெக்ஷன் வரப்போகுது. ஸோ எலெக்ஷனுக்கு முன்னாடி அந்த எழுபத்தி ஏழாயிரம் வேக்கன்சி வந்து ஃபில்லப் பண்ணுவாங்க. ஸோ அதனால் இன்க்ரீஸ் வந்து பண்ணுவாங்க. ஸோ ஏன்னா அடுத்த டைமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினோராயிரம் வேக்கன்சி, பதினஞ்சாயிரம் வேக்கன்சி பல்க் வேக்கன்சி வந்து கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த கொஞ்சம் கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கான வேக்கன்சி வந்து கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அதிகபட்சமாக நம்மளுக்கு கொடுத்துருக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் வேக்கன்சி தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வேக்கன்சி வந்து பார்த்திங்கன்னா நிறையா இருக்கிறதுனால இதிலே கொஞ்சம் சேர்த்துவாங்க அப்படின்ற மாதிரி வந்து தகவல் வந்திருக்கு. ஸோ எல்லாருக்குமான ஒரு டவுட்டான்றது கண்டிப்பாக க்ளியர் ஆகிட்டு இருக்கும். வேக்கன்சிலாம் ஏற்ற மாட்டாங்கன்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. ஒரு பாசிட்டிவாக நினைங்க, நெகட்டிவாலாம் நினைக்காதீங்க. இப்போ ரிசல்ட்டு கூட நம்ம சொல்லியிருந்தோம், ரிசல்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா இப்போலாம் வராதுன்னு கேட்டீங்க. ஆனால் நம்ம அடித்து சொல்லியிருந்தோம். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரம் விரைவில் அடுத்த மாதம் வரப்போகுது. நம்பிக்கையோடு இருங்க. ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.